லீவுக்கு எங்கேயுமே போகல. சரி ஒரு லாங் ட்ரிப் போகலான்னு சொல்லிட்டு டிசைட் பண்ணியிருந்தோம். ஏன்னா லீவு முடிய போதில் எங்கே போகலான்னு கேட்டதுக்கு வீட்டில் நாகூர் போகலான்னு சொன்னாங்க. சரி கிளம்புங்கன்னு சொல்லிட்டு நாங்கள் சிவகாசிலேருந்து ஒரு 10:30க்கு கிளம்பிட்டோம் நாகூர் போகிறதுக்கு. இடப்பட்ட இடத்துல என்னென்ன பிளேஸ்லாம் இருக்கோ அதுவும் ஒரு விசிட் பண்ணிட்டு தான் போகலான்னு சொல்லி டிசைட் பண்ணியிருந்தது. சரின்னு சொல்லிட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். இடையில பார்த்திங்கன்னா பயங்கர மழை. நின்று டீ குடிச்சிட்டு போய் ஒரு முத்துப்பேட்டைன்னு சொல்லி ஒரு தர்கா இருக்குது. அங்கே 3:30க்கு ரீச் ஆனோம். அங்கே ஃபுல்லுமே வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த நோய் உள்ளவங்கெல்லாம் வந்து அங்கே வந்து வந்தாங்கன்னா கொஞ்சம் குணமாகும்னு சொல்லியிருந்தாங்க. அந்த தர்காவுடைய சிறப்புகள்லாம் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டோம். அங்கே வந்து அங்கே தலைவர் ஒருத்தர் வந்து பாங் சொல்லி தான் அந்த தர்காவோட கதவை வந்து ஓப்பன் பண்ணுவார். அதுக்கப்புறம் வந்து யாசின் துவா இதெல்லாமே ஓதிட்டு அந்த பிளேஸை விட்டு நாங்கள் வந்து ஒரு 9 o'clock ஒரு 10:30 கிட்ட அந்த பிளேஸை விட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். எங்கே போகிறோன்னு பார்த்தோன்னா நாகூருக்கு கிளம்பியாச்சு. நாகூர் போகிற வழியில் ஒரு கடையில் வந்து மார்னிங் டிஃபனை வந்து சாப்பிட்டாச்சு. அங்கே இட்லி தோசை எல்லாமே நல்லா இருந்தது. ரேட்டுமே வந்து சீப் அண்ட் பெஸ்ட்டாக தான் இருந்தது. நாங்கள் எல்லாம் சாப்பிட்டுட்டு எல்லாமே 200க்குள்ளே தான் இருந்துச்சு. சாப்பிட்டுட்டு நாங்கள் வந்து நாகூர் கிளம்பிட்டோம். நாகூர் போகிற வழியில் வந்து வேளாங்கண்ணி இருக்குதுன்னு சொன்னாங்க. சரி வேளாங்கண்ணிக்கு போகலான்னு சொல்லி.